Hi friends, welcome to Maha's diary. இன்றைக்கி sathyamangalamத்துக்குள்ள இருக்கிற ச கண்காட்சிக்கு வந்திருக்கோம். வாங்க, எப்படி இருக்குன்னு உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க காலிஃப்ளவர். யாராவது அடிச்சிருக்காங்களா? யாரு என்ன கொடுத்தீங்க?
பக்கெட்டு
எது அந்த டம்ளர் அடிச்சு எத்தனை பால்?
மூணு
மூணு பால். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, முப்பது ரூபா. அந்த டம்ளர் அடிச்சுன்னா என்ன பிரைஸ் கிடைக்குமா? என்ன பிரைஸ் கிடைக்கும்?
பக்கெட்டு பேட்டு பொம்மை.
ஓ, பக்கெட்டு பேட்டு பொம்மை. இந்த பால் அடிச்சோம்னா, அந்த டம்ளர்ல அடிச்சோம்னா நம்மளுக்கு பிரைஸ் கிடைக்கும். பாருங்க, இப்ப பாருங்க, நான் இதை அடிக்க போறேன்.
ஒண்ணுதான் வீசினேன். எது வேணா அடிக்கலாம்ல? ஒன்னா இதா அதான் அடிக்க போறேன். உழுகுல ஃப்ரெண்ட்ஸ்.
வாய்ப்பை தவற விடாதீர்கள்.
ஏன்டா டேய் கண்ணு வேற தெரியல. நீங்க இவ்வளவு தூரம் வச்சுட்டீங்கன்னா எப்படிடா அடிக்கிறது? அத்தனை டம்ளர் அடிச்சா என்ன கிடைக்கும்?
ஆ இதா
ஆ ஒண்ணும் கிடைக்காதா? ஆனா ஒரு டம்ளர் தான் அடிக்கணுமா?
எல்லா டம்ளர்ல அடிச்சாதாக்கா பிரைஸ்.
ஆ அப்படியா? சரி விட்டுருவாங்க. ஒண்ணு கூட அடிக்க முடியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடிக்க முடியல. ஹாய் சொல்லுடா தம்பி.
ஹாய்.
யூடியூப், நம்ம mahasdiary யூடியூப் இது. ஹாய், ஹாய் கொடுங்க.
ஹாய்.
பாய். உங்க பேர்?
கார்த்திக்.
கார்த்திக். உன் பேர்?
ராகவன்.
ராகவன். பாருங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இது பண்றாங்க. பாய். பாருங்க சேட்டம் கொடுத்துருக்கிறாரு.
எல்லாம் விளையாடுறதுக்கு எல்லா பொருள் இருக்கு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லா ராட்டினம் எல்லா விளையாட்டும் இருக்குது. அதே மாதிரி சாப்பிடுற ஸ்நாக்ஸ் பூரா சூப்பரா இருக்குது. இங்க வந்து என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்களோட வந்து நீங்க என்ஜாய் பண்ணலாம். ராட்டினம் இருக்குது, செடிக்கு போடுற விதைகள் இருக்குது, எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. இங்க இந்த இடத்துல வந்து எல்லாம் சாப்பிட்டு பார்த்தா சூப்பரா எல்லா ஐட்டம் சூப்பராவும் இருக்குது. பாக்குறதுக்கு நல்லாவும் இருக்குது. விளையாடுறதுக்கு குழந்தைங்களுக்கு கேம் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. அதனால வந்து இது பதினாலாம் தேதி வரைக்கும் தான் இந்த கண்காட்சி இருக்குது. அதே வந்து எந்த இடம் பாத்தீங்கன்னா sathyamangalam ஊர்ல இங்க இது நடக்கிறது. பதினாலாம் தேதி வரைக்கும் இங்க இருக்கு. அதனால வந்து பாருங்க, சூப்பரா இருக்குதுங்க. என்ஜாய் பண்ணிட்டு போலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.